ஒரு வியாபாரி குதிரையும் கழுதையும் வச்சுருந்தாரு. கழுதையை பாரம் சுமக்கிறதுக்காகவும் குதிரையை சவாரி செய்யவும் பயன்படுத்தினார். ஒரு நாள் பக்கத்தில் உள்ள நகரத்துக்கு போகிறதுக்காக கழுதையும் குதிரையும் ஓட்டிகிட்டு போனார். கழுதை மேலே பெரிய பார மூட்டை ஒன்று ஏற்றிருந்தார். அதனால் கழுதையால் பாரத்தை தாங்க முடியாமல் தள்ளாடி தள்ளாடி நடந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. குதிரையோ அது மேலே எந்த பாரமும் இல்லாதனால ரொம்ப குதூகலமாக நடந்துச்சு. வழியில் குதிரை கழுதையை பார்த்துட்டு, நண்பனே, நீ பெரிய பார மூட்டையோடு ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்துட்டுருக்க, நானும் பாரம் எதுவும் இல்லாமல் ரொம்ப சுகமாக நடந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. கழுதையால் ரொம்ப தூரம் நடக்க முடியலை. கொஞ்ச தூரம் போன உடனேயே படுத்துருச்சு. வியாபாரி என்னென்னலாமோ செஞ்சு பார்த்தாரு, கழுதை எந்திரிக்கவே இல்லை. வேறு வழி இல்லாமல் கழுதை மேலே இருக்கிற பார மூட்டையெல்லாம் எடுத்து குதிரை மேலே ஏற்றி விட்டார். பாரம் குறைஞ்ச உடனே கழுதை எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் வியாபாரி ரெண்டையுமே ஓட்டிகிட்டு போயிட்டு இருந்தார். பாரம் முழுவதையும் கடைசி வரைக்கும் குதிரையே சுமந்துச்சு. குதிரைக்கு இப்போ புரிஞ்சுது, நாம் கழுதையை ரொம்ப ஏளனமாக பேசுனதுனால தான் நம்மளுக்கு இந்த நிலமை அப்படின்னு சொல்லி குதிரை உணர்ந்துச்சு. அன்னையிலேருந்து கழுதைக்கிட்ட ரொம்ப இரக்கத்தோடு நடந்துக்குச்சு குதிரை.